Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இப்போ கோவை மாநகராட்சி எண்பத்தி மூணாவது வார்டில் இருக்கும். இது வந்து நேரு ஸ்டேடியத்தை சுற்றி இருக்கிற சாலையில மழைநீர் வந்து தேங்கி இருக்கு. அதாவது ஒரு இருபது நிமிஷம் பேஞ்ச மழையிலேயே இவ்வளவு தண்ணி தேங்கி இருக்கு. இது எவ்வளவு முக்கியமான சாலைனா, இங்க வந்து நேரு ஸ்டேடியம் பொழுதுபோக்கா பொழுதுபோக்குக்கான இடம். அது இல்லாமல் இங்கிருந்து அவினாசி சாலை கலெக்டர் ஆஃபீஸ் சந்திக்கக்கூடிய பகுதியாகவும் இருக்கு. அதே நேரம் சக்தி சாலை இணைக்கக்கூடிய பகுதியாகவும் இருக்கு. இங்க நிறைய நேரம் ஒரு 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 நாளைக்கு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து போற இடமாவும் இருக்கு. அது போக மக்கள் பயன்பாட்டுக்காகவும் விளையாட்டுக்காகவும் பொழுதுபோக்குக்காகவும் அதை பொருட்காட்சி போட்டிருக்கிற இடமாகவும் தினந்தோறும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேராச்சும் இந்த இந்த பகுதியில வந்துட்டு போற இடமாவும் இருக்கு. இப்படி இருக்கிற இந்த சாலையில மழைநீர் வந்து தேங்கி இருக்கு. இதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா, மழைநீர் வடிகால் இருக்கு, அது வந்து ஃபுல்லா அடைச்சிருக்கு. அதனால தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாம இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த மழை நீரோட சேர்ந்து சாக்கடை நீரும் கலந்து வர்றதால இங்க துர்நாற்றம் வருது. இதுல நடந்து போறவங்களுக்கு நிறைய உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம நோய் தொற்று ஏற்படக்கூடிய அபாய சூழலும் இங்க இருக்குது. அது போக சாலையில மழைநீர் தேங்கி இருக்கிறதால வாகன ஓட்டிகள் வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. ஏன்னா ஒரு சாலை ஃபுல்லா தண்ணி தேங்கி இருக்கிறதால அவங்க அடுத்த ரைட் பக்கம் வந்து ஏறி வரணும். அப்படி வரப்ப இன்னொரு பகுதியில் இருக்கிற வாகனங்கள் வந்து நிக்குது. இதனால ஒரு பெரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. இதை தாண்டி இந்த சாலையின் ரெண்டு புறமும் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இதனாலையும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. இந்த ஒரு பக்கம் தேங்கி இருக்கிற தண்ணியில வாகனங்கள் வர்றப்பவே நிறைய வாகனங்கள், அதுவும் இருசக்கர வாகனங்கள் தடுமாறி போற நிலைமை இருக்கு. இதே போல உப்பிலிப்பாளையம் ரவுண்டானத்திலிருந்து நீதிமன்றத்துக்கு எதிரே இருக்கிற அந்த சாலையிலும் மழைநீர் வந்து தேங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம முறையா மழைநீர் வடிகால் மழைநீர் வடிகால தூர்வாரி மழைநீர் தேங்காம இருக்கவும், அப்படி தேங்கியிருந்த மழைநீரை உடனே அகற்றுறதுக்கான ஏற்பாடுகளையும் மாநகராட்சி நிர்வாகம் எடுக்கணும் அப்படிங்கிறத எல்லாத்தோட எதிர்பார்ப்பு.
கோயம்புத்தூர் இந்த வ உ சி கிரவுண்டில் இந்த மாதிரி ஃபுல்லாக மழை பெஞ்சா இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து தண்ணி நிற்கிறனால மக்களுக்கு கொஞ்சம் போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்குங்க. குழந்தைகள்லாம் வந்து போகிற இடம் ஃபுல்லாக இப்படி இருக்குது. அது போக இந்த இங்கே பார்க்கு இதெல்லாம் இருக்கங்காட்டிக்கு மக்கள் வர போக்குவரத்து அதிகமாகவும் இருக்குன்னு இருக்குது. அதுக்கு இது வந்து இடைஞ்சலா இருக்குதுங்க. இது கொஞ்சம் சரி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மழை காலங்களில்
இப்போ தண்ணி எவ்வளோ தூரத்துக்கு தேங்கி நிக்குதுங்கண்ணா? ம்.
தண்ணி முக்கால்வாசி ஃபுல்லாக ரோடு ஏறி ஃபுல்லாக ஏறி நிற்கிதுங்க.
ம்.
அதில் வண்டி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒன் சைடு தான் போக முடியும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதுவே சிரமமாக இருக்குது. வண்டி ஆப்போசிட் வந்தாலும் வண்டி போக முடியறதில்ல, வர முடியறதில்ல. ஓ பாதசாரிகள் நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க.
நான் இப்போ எங்கள் பாப்பா ஸ்கூலில் கூப்பிட்றதுக்காண்டி வந்திருந்தேங்க. சைத்தன்யா ஸ்கூலில் படிக்கிறேன் ரெண்டு குழந்தைங்கள. மழை வருதுன்னு சொல்லி நின்று வந்தோம். அந்த வர ஒரு இருபது நிமிஷத்துலேயே இவ்வளோ தண்ணி தேங்கிருச்சு. இந்த சாக்கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நிறைஞ்சு அதுவும் வெளியில் வருது. குழந்தைங்களுக்குலாம் நோய் தொற்று இதாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது சார். இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக அப்ரூவ் பண்ணாங்கன்னா பரவாயில்லைங்க.
இந்த தேங்குற தண்ணியும் போறதுக்கு வேற வழி இல்லை இல்லைங்க? அது
வேறு வழியே இல்லைங்க சார். இது இதெல்லாம் வந்து இந்த ம- ஏதாவது ட்ரைனேஜ் மாரி இருந்து சார் ஜாயின் பண்ணி விட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும் சார். இது பள்ளம் கிள்ளம் இருந்துச்சுன்னா குழந்தைங்களோட வரும்போது டக்குன்னு ஸ்லிப் ஆயிடலாம். நாங்கள் சுற்றி வந்தோங்க. அதனால.
நான் இப்படி தான் வருவேன். எப்பயும் இப்படி தான் எப்பயும் இப்படி தான் வருவேன்.
ஏன் இப்படி பார்த்தா பேசுங்க.
இங்கே இந்த ட்ரைனேஜ் வந்து எப்போ இங்கே மழை பெஞ்சாலும் இங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி தேங்குறதுனா இங்கே தான் ஃபஸ்ட்டு தண்ணி தேங்கும். தண்ணி தேங்கிச்சுன்னா ரொம்ப சிரமம். நான் ஒரு மூணு நாலு டைம் விழுற மாதிரி போயிட்டேன். எதுவும் இந்த டைம் வரைக்கும் விழலை. கொஞ்சம் ப ஏதோ கொஞ்சம் பார்த்து நீங்கள் கவர்மெண்ட்டில் சரி பண்ணாங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இடங்கண்ணா? நேரு ஸ்டேடியம் பொழுதுபோக்கு.
ஏன்னா நேரு ஸ்டேடியம்ங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். அந்த sports பீப்புள்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் இங்கே வந்து விளாடக்கூடிய இடம். அது சின்ன குழந்தைங்க எல்லாம் மேக்ஸிமம் இந்த இந்த சைடு தான் வந்து யூஸ் பண்ணக்கூடிய இடம். ஸோ அதனால் கொஞ்சம் இந்த இடத்த கொஞ்சம் சீக்கிரமாக சரி பண்ணாங்கன்னா போக வரக்கூடிய எல்லாத்துக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கும். மழை காலங்களில் கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கும்.
ஏன்னா தண்ணி தேங்கி இருக்கனால இது பொதுமக்களுக்கு எல்லாம் வாகன ஓட்டிகளுக்கு, ஸ்கூல் பிள்ளைங்க, பக்கத்தில் ஸ்டேடியம் இருக்குது. அதனால் வந்து எல்லாத்துக்குமே பாதிப்பு இருக்குங்க கண்டிப்பாக.
இன்னொன்று இது விஓசி பார்க் வேற இல்லைங்களாண்ணா?
ஆமாம், வ உ சி பார்க் வேறு, எல்லா மக்களுக்கும் வரக்கூடிய இடம், ஒரு சுற்றுலான இடம் இது கோயம்புத்தூர். இப்போ தண்ணி தேங்கி இருக்குதுங்க. தண்ணி தேங்கி உடனடியாக இது மாநகராட்சி உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சொன்னாங்க உண்மையா?
இது நாங்கள் பார்த்த வரைக்கும் இந்த அளவுக்கு தண்ணி வந்து இன்றைக்கி கம்மி தான்.
ஓ, இது கம்மி.
இருந்தாலும் கம்மி தான் அங்கே தண்ணி. இருந்தாலும் உடனடியாக நடவடிக்கையை போர்க்கால அடிப்படையில் எடுத்தால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ம், இனி மழை காலம் வேற இல்லைங்களாண்ணா?
ஆமாம், மழை காலம் வேறு வருதுங்க. அதெல்லாம் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்தால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
இதுகுறித்து மாநகராட்சி அதிகாரி கூறியதாவது: தற்போது உப்பிலிப்பாளையம் சர்ச் அருகே தேங்கியுள்ள மழைநீரை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. நேரு ஸ்டேடியம் பகுதியில் மழைநீர் செல்லும் வடிகால் அடைபட்டு மழைநீர் தேங்கியுள்ளது. இந்த மழைநீரையும் அகற்ற உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றார். தற்காலிக நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் நிரந்தரமாக இந்த பகுதியில் மழைநீர் தேங்காதவாறு நடவடிக்கைகள் மாநகராட்சி நிர்வாகத்தால் எடுக்கப்பட வேண்டும் என்பதே கோவை மக்களின் விருப்பம்.